hrajaவை காப்பாற்றிய முஸ்லிம் டாக்டர், பொன்னான நேரத்தில் உடனடியாக முதலுதவி, மனிதம் ஒன்றே தீர்வாகும் என காட்டிய தமிழ்நாடு. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் சென்னையில் பிரபல தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் நடத்திய தமிழ்நாடு சமிட் என்ற நிகழ்ச்சியில் பாஜக மூத்த தலைவரான ஹெச் ராஜா பங்கேற்றிருந்தார். நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கும் போதே திடீரென்று மேடையிலேயே ஹெச் ராஜாவிற்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மயங்கி விழுந்து சரிந்தார். அவர் கீழே விழப்போன நிலையில் மேடையில் இருந்தவர்கள் அவரை சுதாரித்து பிடித்தனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து அருகிலுள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று முதலுதவி அளிக்கப்பட்டது. பின்னர் சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் பக்கவாதம் கண்டறியப்பட்டு தற்போது நலமுடன் இருக்கின்றார். இந்த நிலையில் பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜாவிற்கு முதலுதவி அளித்தது திமுகவை சேர்ந்த மருத்துவர் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஹெச் ராஜா உடல் நலம் பாதிக்கப்பட்டு மோசமான சூழ்நிலையில் இருந்தபோது அவருக்கு உடனடியாக முதலுதவி சிகிச்சை அளிக்க முடிவெடுத்து உயிரை காப்பாற்றிய திமுக டாக்டர் சையது ஹபீசுல்லா என்பவருக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன. குறிப்பாக கோல்டன் ஹவர் ட்ரீட்மெண்ட் என்பது உடலுக்கு ஆபத்து ஏற்பட்ட அந்த முதல் சில மணி நிமிடங்கள் கொடுக்கக்கூடிய முக்கியமான ஒரு சிகிச்சை. அதனை ஹெச் ராஜாவிற்கு எப்படியாவது செய்ய வேண்டும் என்று போராடியவர் ஹபீசுல்லா என்பது குறிப்பிடத்தக்கது. ஹெச் ராஜாவும் அவரது உதவியாளர்களும் செய்வதறியாது திகைத்து நின்ற போது அங்கிருந்த திமுகவின் மருத்துவர் ஹபீசுல்லா அருகாமையில் இருந்த பிரபல மருத்துவமனைக்கு முதலில் செல்வதற்கு அறிவுறுத்தினார். பின்னர் அங்கிருந்து ஆம்புலன்ஸில் அப்போலோ சென்றால்தான் டிராபிக் கடந்து நேரத்திற்கும் செல்ல முடியும் என்று அறிவுறுத்தியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கோல்டன் ஹவர் ட்ரீட்மெண்ட் என்பது உடலுக்கு ஆபத்து ஏற்பட்ட அந்த முதல் சில மணி நிமிடங்கள் கொடுக்கும் அதி தீவிர சிகிச்சை. அதனை ஹெச் ராஜாவிற்கு கிடைக்க வேண்டும் என்று போராடியவர்தான் மருத்துவர் ஹபீஸ். ஹெச் ராஜா காலமெல்லாம் வெளிப்படையாகவே சிறுபான்மையினர் விரோத நிலைப்பாடு கொண்டிருந்தாலும் நல்லபடியாக உடல் நலன் தேறி வந்த பின்பு இனியாவது முஸ்லிம்களையும் கிறிஸ்தவர்களையும் ஏதோ குற்றவாளிகள் போல சித்தரித்து பேசுவதை நிறுத்த வேண்டும் என்று நெட்டிசன்கள் பலரும் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். மேலும் கட்சி விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு மாற்று கட்சிக்காரருக்கும் மனிதநேயம் காட்டும் மாண்பு கொண்ட மாநிலம்தான் தமிழ்நாடு என்று பலரும் சமூக வலைதளங்களில் பெருமிதம் கூறி வருகின்றனர்.